வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் திருமண வாழ்க்கையை கணிப்பதற்கு ராசி கட்டம் மட்டும் பத்தாது, கோச்சார கிரகங்களுடைய பெயர்ச்சியும் பார்க்கணும். அப்ப ஜாதகப்படி நடக்கக்கூடிய தசா, கோச்சார கிரகங்களுடைய பெயர்ச்சி, இதை இணைத்து ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது எப்பொழுது நடக்கும் என்பதை எப்படி கணிக்கலாம், அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. திருமண வாழ்க்கை ஒரு ஜாதகருக்கு எந்த தசாவில் அமையக்கூடிய யோகம் என்பது இருக்கு, இது எப்படி ஜாதகத்தில் கணிக்கணும். அதே நேரத்தில் ஒரு தசா நடக்கும்போது கோச்சார கிரகங்களுடைய பெயர்ச்சி அவை மாறுகின்ற பொழுது என்ன பலனை ஒரு ஜாதகருக்கு ஒரு குறிப்பிட்ட தசாவில் தரும். திருமண வாழ்க்கை அமைய வேண்டும் என்றால் பிறப்பு கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய நிலையை மட்டும் அறிந்து திருமண வாழ்க்கை எப்பொழுது அமையும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட காலத்தை மட்டும்தான் எடுக்க முடியும். ஆனால் கோச்சார கிரகங்களுடைய பெயர்ச்சி தான் அந்த ஆண்டு, ஒரு குறிப்பிட்ட ஆண்டு அவருக்கு திருமண வாழ்க்கையை அமைத்து தரும். அது எப்படிங்கிறதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்புல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த ஜாதக கட்டத்தில் மிக முக்கியமான ஒரு 3 கிரகங்களை மட்டும்தான் எடுத்திருக்கேன். லக்கணம் என்ன அப்படிங்கிறதை குறித்து வச்சிருக்கேன். இந்த ஜாதகர் விருச்சிக லக்கணத்தில் பிறந்த ஒரு ஜாதகர். அப்போ செவ்வாயே விருச்சிகத்திற்கு அதிபதி, அதனால லக்னாதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் 6ஆம் இடமான மறைவு ஸ்தானத்திற்கும் அதிபதியாக வந்திருக்கின்றார். இந்த ஜாதகருக்கு செவ்வாய் தசா சனி புத்தியில் திருமண யோகம் என்பது கிடைத்திருக்கிறது. 6ஆம் இடத்த அதிபதியினுடைய தசா நடக்குது அப்படின்னு சொன்னா ஒருத்தருக்கு கடன் தான் அதிகமாக ஏற்படும், இல்லை நோய்க்குரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அந்த தசாவில் அதிகமாக இருக்கும். இப்படி தான் பலரும் யோசிக்கிறோம். ஆனால் 6ஆம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாயே இந்த ஜாதகத்துல லக்கணத்திற்கும் அதிபதியாக இருக்காரு. 2 ஆதிபத்தியம், 2 சொந்த வீடுகளுக்கு அதிபதியான செவ்வாயினுடைய தசா. அப்ப செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு மட்டும்தான் அதிபதியான்னு கேட்டீங்கன்னா இல்லை, அவர் லக்கணத்திற்கும் அவரே அதிபதியாக இருக்காரு. லக்னாதிபதி என்பவர் ஜாதகரை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப ஜாதகருக்கு நடக்க வேண்டிய சுப நிகழ்ச்சிகளை நடத்தி தரக்கூடிய கிரகமும் லக்னாதிபதி தான். அப்போ செவ்வாய் தசா நடக்கின்ற பொழுது இந்த விருச்சிக லக்கணத்தை பிறந்த இந்த ஜாதகருக்கு திருமணத்திற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு.
செவ்வாய் இருக்கக்கூடிய இடம் லக்கணத்திற்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கின்றார். செவ்வாய் இருக்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்றதை அடுத்தபடியாக பார்க்கணும். செவ்வாய் இருக்கக்கூடியது மீனராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அதில் பூரட்டாதி நட்சத்திர காலில் செவ்வாய் அமர்ந்திருக்கின்றார். பூரட்டாதி அப்படின்னு சொன்னாலே அது குருவினுடைய நட்சத்திரம். அப்போ குரு ஜாதகத்துல எந்த கட்டத்துல இருக்காரு? குரு இருக்கக்கூடியது துலாம் ராசியில அமர்ந்திருக்காரு. விருச்சிக லக்கணத்திற்கு 12ஆம் இடமான துலாம் ராசியில் குரு அமர்ந்திருக்கார். அப்ப 12 என்பது விரயஸ்தானம், செலவு ஸ்தானம்னு எடுக்கக்கூடாது. பலன்களை எல்லாருமே இப்படிதான் ஒரே கண்ணோட்டத்துடன் தான் பார்க்குறோமே தவிர அதற்குரிய காரகத்துவங்கள் அதிகமாக உண்டு. 12 என்பது ஒரு ஜாதகருக்கு வெளிநாட்டு தொடர்பை காட்டக்கூடிய இடம், பஞ்சனை சுகத்தை தரக்கூடிய இடம். அப்போ இந்த செவ்வாய் தசா என்பது இந்த ஜாதகருக்கு ஒன்று வெளிநாட்டு தொடர்பை தரலாம், அல்லது திருமணத்திற்குரிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பஞ்சனை சுகத்தையும் தரக்கூடிய இடமாகவும் செயல்படும். அப்போ செவ்வாய் தசா நடக்கின்ற பொழுது இவருக்கு திருமணத்திற்குரிய வாய்ப்புகள் பலமாக இருக்கிறது. இப்படி நீங்க தசாவை கணிக்கணும். குருவினுடைய 7வது பார்வை 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு கிடைக்கிறது. சனி நீசம் பெற்ற நிலையில் மேஷ ராசி கட்டத்தில் அமர்ந்திருக்கின்றார். சனி எந்த ஸ்தானங்களுக்கு அதிபதி? சனி இந்த ஜாதகருக்கு 3 மற்றும் 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்கும் அவரே அதிபதியாக இருக்காரு. 3 என்பது முயற்சி ஸ்தானம், வீரியஸ்தானம். அப்ப சனி நீசம் பெற்ற நிலையில் 6ஆம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய நிலை. அப்ப குருவினுடைய பார்வை சனிக்கு கிடைக்கிறது. அப்ப சுகஸ்தானம் ஜாதகருக்கு வேலை செய்யும். இந்த செவ்வாய் தசா நடக்கின்ற பொழுது குருவினுடைய பார்வை சனிக்கு கிடைக்கும். சுகஸ்தானம் நீசம் பெற்று இருந்தாலும் இந்த செவ்வாய் தசா நடக்கக்கூடிய நட்சத்திர சாரம் குரு இல்லையா? அப்ப குரு தான் இந்த செவ்வாய் தசா அந்த 7 ஆண்டுகளை நடத்தி செல்லக்கூடியவர். அவருடைய பார்வை சுகஸ்தானத்துக்கு கிடைக்குது. சுகஸ்தான நீசம் பெற்று இருந்தாலும் அந்த சுகஸ்தானத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய குருவினுடைய பார்வை கிடைப்பதால் இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையை தேடித்தரக்கூடியதாக இருக்கும். சுகஸ்தானம் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு வீடு, மனை, வாகனம் என்ற யோகங்கள் மட்டும் கிடையாது. அவருக்கு திருப்தியை தரக்கூடியது, அவருக்கு வாழ்நாளில் கிடைக்க வேண்டிய சுகத்தை தரக்கூடியதான் 4ஆம் இடம். அப்ப அந்த 4ஆம் இடத்தையும் இயக்க செய்யக்கூடிய கிரகமாக குருவினுடைய பார்வைப்படுகிறது.
குரு பார்க்க கோடி புண்ணியம், குருவினுடைய பார்வை தோஷ நிவர்த்தி, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ பிறப்பு குருவினுடைய பார்வை எந்த ஸ்தானங்களை பார்க்குதுன்ற விஷயத்தை நீங்கள் சேர்த்தே தான் பார்க்கணும். குரு இருக்கக்கூடிய துலாம் ராசி கட்டத்திலிருந்து சுகஸ்தானமான 4ஆம் இடமான கும்பராசியை பார்ப்பார். அடுத்தபடியாக 6ஆம் இடம். இந்த 6ஆம் இடத்தில் தான் சுகஸ்தான அதிபதி சனி இருக்கின்றார். அடுத்தபடியாக 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்தின் மீதும் குருவினுடைய பார்வை கிடைக்கிறது. 8ஆம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம் மட்டும் கிடையாது. ஒரு ஜாதகருக்கு வெளிநாட்டு தொடர்பை காட்டக்கூடிய இடமும் 8ஆம் இடம்தான். மனைவியின் மூலமாக வருமானம் பெறக்கூடிய வழியை ஒரு ஜாதகர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் லக்கணத்திற்கு 8வது பாவம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா 7ஆம் இடம் என்பது திருமணஸ்தானம் என்றால் அதற்கு 2ஆம் இடம் வருமானத்தை தரக்கூடிய இடம். அப்ப ஜாதகருக்கு மனைவி மூலமாக வருமானம் பெறக்கூடிய யோகம் உள்ளதா என்பதை கணிப்பதற்கு 8ஆம் இடத்தை சேர்த்தான் பார்க்கணும். அப்ப செவ்வாய் தசா நடக்கின்ற பொழுது இந்த குருவினுடைய பார்வை 8ஆம் இடத்தை நோக்குவதால் இந்த ஜாதகருக்கு வரக்கூடிய மனைவி வேலைக்கு செல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. திருமணத்திற்கு பிறகு வேலைக்கு சென்று சம்பாதிக்கும் நிலை என்பது இருக்கும். அப்ப மனைவியின் மூலமாக வருமானம் என்பது இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். ஏனென்றால் குருவினுடைய பார்வை 8ஆம் இடத்தின் மீது பதிகிறது. இப்படி ஒவ்வொரு ஸ்தானங்களுக்கும் பல காரகத்துவங்கள் உண்டு. வெளிப்படையாக நமக்கு தெரியக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வைத்துக்கொண்டு அப்போ 8ஆம் இடத்தை பார்த்தா சரியில்லை அப்படின்னு சொல்லி எடுக்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு இந்த செவ்வாய் தசா நடக்கின்ற பொழுது ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது கிடைத்திருக்கக்கூடிய நிலை எப்படின்றத புரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்தபடியாக சனி புத்தியில் இவருக்கு திருமண வாழ்க்கை என்பது கிடைத்திருக்கிறது. இப்போ சனி புத்தியில் திருமண வாழ்க்கை அமைவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வை. ஏன்னா செவ்வாய் நிற்கக்கூடியது குருவினுடைய நட்சத்திரக்காலில் தான் இருக்காரு. அப்போ குருவினுடைய பார்வை 4ஆம் இடமான சுகஸ்தானம், அதற்கு சனிதான் அதிபதி. 6ஆம் இடத்தில் சனி இருக்கின்றார். அந்த சனியின் மீது குருவினுடைய பார்வை படுகிறது. அதனால்தான் இந்த ஜாதகருக்கு செவ்வாய் தசா குரு புத்தியில் திருமண வாழ்க்கை என்பது நடந்திருக்கு. அப்போ கோச்சார கிரகங்களுடைய சேர்க்கையும் சேர்த்து வைத்து பார்க்கணும் இல்லையா? ஒரு திருமண வாழ்க்கை சுப நிகழ்ச்சி நடக்க வேண்டும் என்றால் கோச்சாரத்துல குரு எங்க இருக்காருன்னு பார்க்கணும்.
இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை அமைந்த போது கோச்சார குரு கடக ராசியில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில் திருமண வாழ்க்கை என்பது அமைந்தது. இந்த கோச்சார குருவினுடைய பார்வை செவ்வாய்க்கு கிடைக்கிறது. குருமங்கள யோகம் என்பது ஜாதகத்துல வேலை செய்யக்கூடிய காலகட்டம். மங்களம் அப்படின்னு சொன்னாலே சுப நிகழ்ச்சியை தரக்கூடிய காலகட்டம் இல்லையா? இந்த கோச்சார குரு தன்னுடைய 9வது பார்வையாக மீன ராசியில் இருக்கக்கூடிய பிறப்பு செவ்வாயை பார்க்கிறாரு. ஏன்னா செவ்வாய் தசை தான் நடக்குது அந்த ஒரு வருடம். ஏன்னா வந்து கோச்சார குரு ஒவ்வொரு ராசி கட்டத்திலும் ஒரு ஆண்டுகள் மட்டும்தான் இருப்பார். கோச்சார குருவின் 9வது பார்வை பலமான ஒரு பார்வை. அந்த பார்வை மீன ராசியில் இருக்கக்கூடிய பிறப்பு செவ்வாய்க்கு கிடைக்குது. செவ்வாய் தசா நடக்கக்கூடிய காலகட்டம். அதனால்தான் இந்த ஜாதகருக்கு இந்த கோச்சார குரு வரக்கூடிய காலகட்டத்தில் திருமண வாழ்க்கை என்பது அமைந்திருக்கிறது. செவ்வாய் தசா சனி புத்தியில் கோச்சார குரு கடகத்தில் இருக்கின்ற பொழுது அவருக்கு திருமண வாழ்க்கை. கோச்சார குரு உச்சம் பெற்ற நிலையில் அமர்ந்திருக்காரு. அதனால்தான் சுகஸ்தானம் அவருக்கு வீக்கா இருந்தா கூட திருமண வாழ்க்கை என்பது கிடைத்திருக்கிறது. செவ்வாய் இருக்கக்கூடியது குருவினுடைய நட்சத்திரம். குரு 2 இடங்களுக்கு அதிபதி. ஒன்று குடும்பஸ்தானம், மற்றொன்று 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதி. அதனால் குடும்ப வாழ்க்கையை தரக்கூடிய காலகட்டத்திற்கு செவ்வாய் தசா அவரை வழிநடத்தி செல்கிறது. கோச்சார குருவும் உச்சம் பெற்ற நிலையில் வந்து அமர்கின்ற பொழுது அவருக்கு திருமணம் என்பது ஒரு சிறப்பான ஒரு காலகட்டத்தில் நடக்குது. திருமணம் என்றாலே அதை கணிப்பதற்கு 7ஆம் இடத்தை மட்டும்தான் அதிகமான முக்கியத்துவம் தந்து தசாக்களுக்கும் கோச்சாரத்திற்கும் அதிக முக்கியத்துவம் தருகின்றோம். 7ஆம் இடத்த அதிபதியான சுக்கிரன். இந்த சுக்கிரனுடைய நிலையை பற்றி இந்த ராசி கட்டத்தில் நான் உங்களுக்கு எந்த விதத்திலும் காட்டலை. அது ஏனென்றால் இவருக்கு செவ்வாய் தசா சனி புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் 7ஆம் இடமான சுக்கிரனுக்குரிய விஷயங்கள் இயங்கவில்லை. ஆனாலும் அவருக்கு திருமண வாழ்க்கை என்பது நடந்திருக்கு. இன்னைக்கு ஜோதிட வகுப்பிலிருந்து திருமண காலத்தை கண்டுபிடிப்பதற்கு 7ஆம் இடத்தை மட்டும் அதிகமான முக்கியத்துவம் தந்து பார்க்காதீங்க. ஒரு தசா நடக்கின்ற பொழுது எப்படி நட்சத்திர சாரங்களை பார்க்கணும், கோச்சார கிரகத்தை எப்படி இணைக்கணுன்ற விஷயத்தையும் இன்னைக்கு நீங்கள் வகுப்பில் படிச்சிருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் நல்ல பல விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.